அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. கடகம் ராசி கூட ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பேருமே வந்து நிரந்தரமாக பொருந்துவீங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி வந்து புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் மற்றும் கடகம் ராசி நண்பர்களோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. உங்களுக்கு தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தைக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்தோமா அது மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து இப்போ உங்களுக்கு அதிகப்படியாக சாதகமாக தீர்ப்பதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இதனால் வரைக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் விலகுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக குழந்தைகள் பிறக்காம இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை அதிகப்படியாக ஈன்றெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது நீங்கள் எதிர்பார்த்தோமா பெண் குழந்தை ஈன்றெடுப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் வந்து இந்த தை மாதம். நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமேங்க. மேலும் சுக்கிரன் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. சுக்கிரனும் வந்து நம்மளுடைய குரு பகவான் மாதிரி ஒரு முழு சுபர் தாங்க. இதன் காரணமாக இதனால் வரைக்கும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய படிப்பில் அந்த அளவுக்கு வந்து உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனிமேல் ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில மாணவர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோமா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் செவ்வாய் வந்து உங்களுடைய ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் கூட கலவையாக சேர்ந்து நம்மளுடைய புதன் கிரகமும் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஆறாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் வந்து எந்த ஒரு பாவ கிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைப்பது வந்து உறுதிங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக எதிரிகள் இருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஞானத்தின் ஸ்தானமான உதவி ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்தோன்னா ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பதற்கு தகுந்த மாதிரியே வந்து நீங்கள் சைட் பை சைடாக பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சிறிதளவில் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த தை மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு இனி நீங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா நல்லபடியாக வாழ்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய மன திருப்திக்காக நீங்கள் வந்து நிறைய புண்ணிய ஸ்தலங்களை வந்து வழிபாடு பண்ணுவீங்க. முக்கியமாக ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலம் வந்து காசி போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பிளான் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து காசிக்கு போயிட்டு நீங்கள் புண்ணிய தீ தீர்த்தத்தில் வந்து நீராடிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஒரு சிலருக்கு வந்து நம்மளே அறியாமல் எதுனா வந்து கெட்ட விஷயங்கள் நமக்கு இருந்தது அப்படின்னாலும் அந்த கெட்ட விஷயங்கள் அனைத்துமே நம்மளோட்டி விலகி போயிட்டு இனி வரவிருக்கும் இந்த தை மாதம் மட்டுமல்லாது இனிமேல் ஃபியூச்சரில் வந்து எல்லா மாதமும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தற்சமயம் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால குரு பகவானுக்கு வந்து செட் ஆகாதுங்க. அதனால வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கொஞ்சம் மனதளவில் ஸ்ட்ரெஸ் அதிகமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகிற அதிகரிக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அதனை கேட்டுட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த தை மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து வேலை பளு சற்று அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்தினால உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட எந்த காரணத்தை கொண்டு தேவையற்ற பிரச்சனைகள் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, ஜாப் வந்து ஃபுல்லாக பண்ண முடியல அப்படின்னாலும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் நீங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த ஒரு பாதகமான செயல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் இப்போ என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தையும் பார்த்துட்டு இருக்காருங்க. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இன்கேஸ் இப்போ வந்து ஒரு சிலர் ஜாப்ல இல்லாமல் நீண்ட காலமாக ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அதே சமயம் வந்து இப்போ வேலையில கான்ட்ராக்ட் பொசிஷன்ல இருக்கவங்களும் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் இதனால் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்கள இமீடியட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக முன்னேறி வருவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக அவங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும், மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை விற்பனை செய்து கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி.